போல் அதிகாலை விழிக்க வேண்டும். கடவுள் என்ற கருணையை நாம் கருத வேண்டும். காந்தியை போல் காற்றாட உலவ வேண்டும். களை வீர குளிர் நீரில் மூழ்க வேண்டும். காந்தியை போல் ஒழுங்காக திட்டம் போட்டு காரியங்கள் செய்முறையில் கடமை வேண்டும். வாழ்வை நினைத்த பின் தாழ்வை நினைப்பது வாழ்வுக்கு நேராமோ? நன்னெஞ்சே வாழ்வுக்கு நேராமோ? தாழ்வு பிறர்க்கெனத்தான் அழிவார் என சாத்திரம் கேளாயோ? நெஞ்சே சாத்திரம் கேளாயோ? பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய். சத்திய நெறிகளை வகுத்தவனாம். மாநிலம் வாழ்வுறவே வந்த மகாத்மா.
கரம் பணிவோம் அவர் சொல் மறவோம் நாமும்.
சிறுமையின்றி காந்தியை போல் சிறப்பு தந்து என்ன குறை எங்கு வந்து கடவுளென்ற கருணையை நாம் கருதவே.
Trichy சேவா சங்கத்தில் உள்ள சேவா சங்கம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் இந்திய நாட்டிற்கு கத்தியின்றி ரத்தமின்றி அஹிம்சா வழியிலே சுதந்திரத்தை குடியுரிமையை வாங்கி தந்த கொண்டிருக்கிறது அந்த பங்களா. அங்கு அவர் தங்கிய மகாத்மா காந்தி தங்கிய அறை அவருடைய காந்தி ஜெயந்தி என்ற பிறந்த நாளன்று வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க. எப்ப காந்தி மகாத்மா வாழ்வார்?
வார்த்தை தான் அஹிம்சை.
காந்திய வழியை பின்பற்றும்
தினம்.
நீங்கள் என்ன வேண்டுமானால்.
बोधितां भगवता नारायणेन स्वयं व्यासेन मुनिना मध्ये महाभारतम्। नीलोद्बला शल्यग्राहवती कृपेण वहनी कर्णेन वेलाकुला अश्वत्था विकर्णघोरमदरा दुर्योधनावर्धिनी सोत्तीर्णा खलु पाण्डवैरणधनी कैवर्तः केशव।
வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள் முன் கதையாக கூறிவிடுகிறேன். நேரு அவர்கள் பவுண்டன் பேனா ஒன்று வைத்திருந்தார். அது அது மிகவும் நல்ல விலை உயர்ந்த பேனா. அது ஒரு சமயம் காணாமல் போய்விட்டது. அதற்காக மிகவும் அவர் வருந்தினார். அவருடைய நண்பர்கள் அதற்கு பதிலாக வேறொரு பேனாவை வாங்கி தந்தனர். ஆனால் அவர் அதை பயன்படுத்தவே இல்லை. இந்த பேனா எவ்வா இந்த பேனா எப்படி காணாமல் போயிருக்கும் என்ற வினா அவருக்குள் இருந்து கொண்டே இருந்தது. அதற்கான விடையை கண்டறிந்தார். எந்த ஒரு பொருளும் விலை உயர்ந்ததாகவும் நன்றாகவும் இருந்தால் அது பிறருடைய மனதை கவருவது இயற்கை. அது பிறரை எடுக்கவும் தூண்டியிருக்கலாம். அதனால் தான் அவர் அவ்வாறு செய்திருக்க வேண்டும். யாரோ ஒருவர் அவ்வாறு அதன் மீது ஆசைப்பட்டு.